கோடி சுவாமிகள் துணை. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் மேஷராசி. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்கள் உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலம். சுக்கிரன் செவ்வாயுடைய தன்மை. இப்போ சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய இடமும் செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடிய இடமும், காற்று ராசியில் செவ்வாயும் நில ராசியில் சுக்கிரனும் மேஷத்துக்கு சாதகமான யோகமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது. இது சுக்கிரன் அப்படியே வந்து அடுத்தது ஏழாம் இடத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் பாருங்கள், சுகபோகமான ஒரு நிறைய விஷயங்களை நீங்கள் பார்ப்பீங்க. திருமணம், சந்தோஷமான விஷயங்கள், தங்க நகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, பண வரவு, தொழிலில் முன்னேற்றம், இது எல்லாமே செப்டம்பர் பதினேழுக்கு பிறகு பீக்கு தாங்க. எல்லாமே ஏற்றம் தான். ஆக்சுவலி புரட்டாசி மாதமாக இருந்தாலும் அந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே சாதகமான யோகமான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ அதோடைய காரகத்துவத்தில் சில மாறுதல்கள். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பெண்களை வெறுக்கவே கூடாதுங்க. உங்கள் மனைவியை வெறுக்கவே கூடாது. மேஷராசிக்காரங்க மனைவியை வெறுத்தாங்கன்னா தொந்தரவு. அவங்க நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுறாங்களா கொஞ்சம் ஒதுங்கி நிற்கணும், அவ்வளோதான். ஆனால் அவங்கள வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது, திட்டக்கூடாது, வெறுக்கக்கூடாது, அவங்கள்ட்ட சண்டை போட்டுட்ருக்கக்கூடாது, ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஆர்கியூமெண்ட் அப்படின்ற ஒரு ஆரம்பித்தாலே பணன்ற ரெண்டாவது நம்பர் இடமும் ஏழாம் இடமும் டோட்டலாக வந்து உங்களை டவுன் பண்ணி விட்டுரும். பண விஷயம், ஏழாம் இடம் நண்பர்கள் விஷயம், இதெல்லாம் டவுன் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டாப் பீக்கில் உங்களை கொண்டு போகிறதுக்கான சூழ்நிலையும் வாய்ப்பையும் உங்களுக்கு தடை ஏற்படுத்தி விட்டுட்டோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் யாருக்கிட்டையுமே உங்கள் மனைவியை பற்றி, உங்கள் கணவரை பற்றி குறை சொல்லாதீர்கள். இங்கே சுக்கிரன் பெண்கள் தான் காரகத்துவத்தில். ஆனால் பாவத்துவத்தில் பார்த்தீங்கன்னா கணவராக இருந்தாலும் ஏழாம் இடம் தான் சுக்கிரன், மனைவியாக இருந்தாலும் ஏழாம் இடம் தான் சுக்கிரன். ஸோ ரெண்டு பேருக்குமே அது சுக்கிரன் தான். காரகத்துவத்தில் மட்டும்தான் பெண்கள். இன்னும் ஒன்று, பெண்களாக இருக்கும் பட்சத்தில் மதிக்க ரொம்ப மதிக்கணும், எதுவும் இருக்கக்கூடாது. ஆண்களாக இருக்கும்போது இன்னும் ரெஸ்பான்சிபிலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்போ மேஷராசிக்காரங்க வெறுக்கக்கூடாது. வெறுக்காமல் இருக்க இருக்க தான் பண வரவு என்பது அதிகமாக இருக்கும். அதேமாரி சுக்கிரனுடைய காரகத்துவத்தில் ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானன்ற பேச்சு ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் வந்து சந்திரன், செவ்வாய், சூரியன் மூணு கிரகத்துடைய நட்சத்திரமும் இருக்குது. இந்த மூணு கிரகத்துடைய நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா தேவகுரு அணியில் இருக்கக்கூடியது. சந்திரன் உங்களுக்கு வீடு வாங்கின சொத்துக்களை வாங்கி கொடுக்கக்கூடியது. செவ்வாய் உங்களுக்கு உங்களுடைய ஆயுள் ஸ்தானம், உங்களுடைய பெரிய பண வரவு, உங்களுடைய உயிர் ஸ்தானம்.
அதுக்கு அடுத்தது சூரியன், உங்களுடைய முதல் குழந்தை. அப்போ இந்த மூணு விஷயத்துக்கும் முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது அந்த அஞ்சாம் பாவம் தான். அந்த அஞ்சாம் பாவத்தோடைய நிலை முதல் குழந்தை அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியது. இந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இனிப்பு வகை உணவுகளை அன்னதானமாக கொடுங்கள். அன்னதானமாக வறுமையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, உங்கள் நண்பர்களுக்கும் சரி, எந்த அளவுக்கு இனிப்பு உணவுகளை கொடுக்குறீங்க, ஒரு டீ வாங்கி கொடுக்குறீங்க, அது இனிப்பு சார்ந்த விஷயம், அது சாப்பிட்டோன்னா அவங்க சந்தோஷப்படணும். அந்த சந்தோஷத்தை நீங்கள் பார்த்து விட்டாலே உங்களுக்கு பெரிய ஏற்றம், மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துரும். மகிழ்ச்சியான விஷயங்கள் ஏற்றத்தை ரொம்ப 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 பெருசாக ஏற்படுத்தி கொடுத்துரும். அந்த ரெண்டாம் இடம் பேச்சில் தாங்க எல்லாமே இருக்குது. மேஷ ராசி மேஷ லக்னம் ரெண்டுமே எடுத்துங்களேன். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் பேசுகிற வார்த்தையில் சந்தோஷங்கள் இருக்க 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 ரெண்டாம் இடத்துல இருக்கிற அந்த கிரகத்தில் இருக்கிற அம்மா ஸ்தானம், வீடு வாகனம் சொத்து, அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம், ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம், அதுக்கு அடுத்தது உங்களுடைய ஆயுள் ஸ்தானம், நீங்கள் இது எல்லாமே ஒரு பெரிய பீக்கில் பெரிய லெவலில் வளர்ச்சி, பெரிய லெவலில் முன்னேற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து ரொம்ப சந்தோஷமான நிலையில் இருப்பீங்க. ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு நிலையில் நீங்கள் இருப்பீங்க. இது எந்த அஸ்ட்ராலஜியும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டேன், இது உண்மையான விஷயம் இதுதான். ஏன்னா ரெண்டாம் பாவத்தில் இருக்கிற கிரகங்களை ஆக்டிவேட் பண்ணுறது பேசுறது தான் இருக்குது. அந்த சுக்கிரனுடைய தன்மை பெண்களை மதிக்கணும் ரொம்ப ரொம்ப. சினிமா ஒரு ஆக்ட்ரஸாக இருந்தாலும் சரி, ச பக்கத்து வீட்டில் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அந்த பெண்ணை மதிக்கும்போது, ஒரு உயர்வாக நினைக்கும் போது, நல்ல எண்ணங்களை விதைக்கும் போது உங்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு ஏற்றத்தையும் மகிழ்ச்சியையும் ரொம்ப பெரிய லெவலில் உங்களுக்கு ஏற்படுத்தி மிக உயர்வான ஒரு வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வந்து விடும். உங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு கனவு இருக்கும். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான பயணங்கள், ட்ராவல் பண்ணுறது, அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு முழுக்க முழுக்க சந்தோஷம் கிடச்சிக்கிட்டே இருக்க இனிப்பு வகை உணவு தானங்களை தானமாக கொடுங்க. அந்த பயணம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போ வந்து சுக்கிரன் ஏழாம் பாவத்துக்கு வரப்போகிறான்னு பார்த்து அது ஒரு ஃபுல் பீக்கில் ஃபுல் பாசிட்டிவில் ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பாக கொடுக்க போகுது. அது நீங்கள் தான் தெளிவாக இதை இப்போ பிடிச்சி அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா ஒரு சில நேரங்களில் வாய்ப்பு வந்து தொடர்ந்து மூணு வருஷம் வாய்ப்பு கொடுத்துக்கினே இருக்கும், ரெண்டு வருஷம் அப்படியே தடுமாற்றத்தை கொடுக்கும், திருப்பி ஒரு மூணு வருஷத்துக்கு வாய்ப்பு கொடுக்கும். அந்த மாதிரி வாய்ப்பு உங்களுக்கு வரப்போகுது. இப்போ அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும். அதுக்கு பேசக்கூடிய பேச்சில் கூட நீங்கள் ரொம்ப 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 கவனமாக நீங்கள் பேச வேண்டும். நீங்கள் கவனமாக பேசும்போது பிரம்மாண்ட வெற்றி, மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய முன்னேற்றம், மிக உயர்வான ஒரு வாழ்க்கை, மிக உன்னதமான ஒரு நிலையை நீங்கள் அடைவதற்கும் பெறுவதற்கும் சூழ்நிலைகள் உங்களை சார்ந்திருக்கும். இது எல்லாமே ரெண்டாம் பாவம் ஏழாம் பாவம்ன்ற சுக்கிரன். அடுத்து செவ்வாயுடைய தன்மை. செவ்வாய் நேரடியாக ஏழாம் பார்வையில் ரெண்டாம் பாவத்தை பார்க்குது. ரெண்டாம் பாவம்ன்றது குடும்பஸ்தானம், பணஸ்தானம், வாக்குஸ்தானம். அந்த செவ்வாயுடைய எட்டாம் பார்வையை பார்த்தீங்கன்னா இப்போ செவ்வாய் இருக்கிற இடத்த தான் பார்த்துட்ருக்கு பார்க்கும். அப்போ இந்த செவ்வாய் வந்து ஒன்பதாம் பார்வையிலையும் நிலம் வீட்டை பார்க்கும், நாலாம் பார்வையிலையும் நிலம் வீட்டில் இருக்கிற சுக்கிரன் நம்ம பார்த்துட்டு இருக்குது. இது எல்லாமே அபரிவிதமான பண வரவு, அபரிவிதமான ஒரு வளர்ச்சி, மிக உயர்வான வாழ்க்கை, மிக உன்னதமான ஒரு நிலை, ஒரு சந்தோஷமான ஒரு நிலை. இது எல்லாத்தையுமே உங்களுக்கு படிப்படியாக ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக உங்களுக்கு கொடுக்க போகிறது. இந்த சுக்கிரனை இன்னொரு முறையில் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இரவு தூங்கும்போது ஏலக்காய் பால் சாப்பிடுவது, அது வந்து பெண்களாக இருக்கும்போது டெய்லி சாப்பிட்லாம். ஆண்கள் வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டா போதும், வெள்ளிக்கிழமை மட்டும். ரொம்ப முக்கியமாக இனிப்பு வகை உணவு உணவுகளை எப்பயுமே க வீட்டில் இருக்கிற மாதிரியே பார்த்துங்க. ஒரு வேளை சுகர் இருக்கலாம், சாப்பிட முடியாது அப்படின்னா கூட அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு பீஸாக வச்சுருந்து யாருக்காவது கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு கொண்டு கொடுத்துருங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த இனிப்பு வகை உணவு இருக்க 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 உங்களுக்கு சுக்கிரன் வந்து நல்லா ஒரு மாற்றம், ஃபுல் எனர்ஜி, ஃபுல் சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சியான விஷயம். இது எல்லாமே பன்மடங்கு பன்மடங்கு உயர்வான நிலையில், மிக உன்னதமான ஒரு நிலையில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது உங்களுக்கு சரியான ஒரு போக்கை ஏற்படுத்தி, இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை இந்த சந்தோஷம், அப்படி ஒரு சந்தோஷத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த வெளிநாட்டு பயணங்கள், முக்கியமாக சுக்கிரனோட நாடே பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியா, நார்த் அமெரிக்கா. அப்போ நார்த் அமெரிக்காவுக்கு நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நார்த் அமெரிக்கான்னு பார்த்து யூஎஸ், கனடா, பகாமாஸ், மெக்சிகோலாம் இருக்குது. அதில் மேஜராக வந்து யூஎஸ், கனடா தான் அதிகமாக போவாங்க. அந்த நாடுகளுக்கெல்லாம் செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ரொம்ப பிரகாசமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப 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 பிரகாசமாக சந்தோஷமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலம் நீங்கள் உயர்வான, உன்னதமான, சிறப்பான ஒரு நிலையை நீங்கள் அடைவீர்கள். இது நிச்சயம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், இன்பத்தை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும், வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும், மிக உன்னதமான ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், எல்லையில்லா மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
முழு மனதோட நீங்கள் தொடர்ந்து இந்த பரிகாரங்களை செய்யுங்கள். ரொம்ப முக்கியமாக இந்த பரிகாரங்களை முழு மனதோடு செய்யுங்க. ஒரு இனிப்பு வகை உணவுகளை கொடுக்கும்போதும் சரி, எதிர்பார்ப்பு இல்லாமல் முழு மனதோடு கொடுங்க. திரும்பியும் எந்த கெட்ட வார்த்தையும் பேசாதீங்க. அது பெண்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். திரும்ப திரும்ப கெட்ட வார்த்தை, எதிர்மறையான வார்த்தைகளை உபயோகப்படுத்த வேண்டாம். ஏன்னா அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தப்படுத்த உங்களுக்கு அது சார்ந்த விஷயங்கள், அது சம்பந்தமான எண்ணங்களே உங்களுக்கு திரும்ப திரும்ப கிட்ட நெருங்கிட்டு இருக்கும். வார்த்தையில் பாசிட்டிவும் மகிழ்ச்சியும் இருக்க இருக்க மேஷத்துக்கு ரெண்டாவது இடம் ஆக்டிவேட் ஆகிடும். செவ்வாய் எட்டாம் இடமும் ஆக்டிவேட் ஆகும். செவ்வாய் இப்போ சுக்கிரனை பார்க்குறார். இது எல்லாமே உங்களுக்கு உச்சபட்ச மகிழ்ச்சி, மிக உயர்வான வாழ்க்கைக்கு வடிவமைத்து கொடுக்கக்கூடிய நேரம் இது. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.